கோட்டூரில் ஓராண்டு காலத்திற்கு மேலாக கட்டி முடிக்கப்படாமல் ஆக்கிரமிப்பை காரணம் காட்டி திறந்த மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படாத காரணத்தினால் பி.ஆர். பாண்டியன் தலைமையில் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து சாலை மறியல் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் இளநீர் சாலையில் 50 ஆண்டுகளாக பாலம் கேட்டு போராட்டம் நடத்தினர். கடந்த ஓராண்டுகளுக்கு முன்னதாக பாலம் கட்டப்பட்டு 1 மீட்டர் அகலத்தில் நெடுஞ்சாலைத்துறை தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் அதனை அகற்றிவிட்டு 10 கிராமங்களுக்கு பேருந்து போக்குவரத்து அனுமதிக்கப்படும். பாலம் திறக்கப்படாததால் போக்குவரத்து இன்றி பாதிக்கப்பட்டுள்ளனர். 3 கட்ட போராட்டங்கள் நடத்தப்படும். மாவட்ட ஆட்சியரிடம் பல முறை முறையிட்டும் ஆக்கிரமிப்பு அகற்றப்படாததால் பாலம் போக்குவரத்து இன்றி முடக்கப்பட்டுள்ளது. இதனை உடனடியாக திறக்க வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி.ஆர். பாண்டியன் தலைமையில் திருத்துறைப்பூண்டி மன்னார்குடி சாலையில் கோட்டூர் பேருந்து நிலையம் அருகில் இளநீக்கம் பாலத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வராத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த சாலை மறியல் போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பங்கேற்றனர். இறுதியாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சாலை ஓரத்தில் உள்ள ஆக்கிரமிப்பு வீடு விரைவில் அகற்றப்படும், பாலம் பொதுமக்கள் போக்குவரத்து கொண்டு வரப்படும் என உத்தரவாதம் அளித்ததின் பேரில் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டுள்ளது. நன்றி.